வணக்கம். சென்ற காணொலியில பள்ளி மேலாண்மை குழுல இருக்க பகுதிகளை பத்தியும் அந்த பகுதிகள்லாம் ஏன் இருக்குதுன்றத பத்தியும் உங்களுக்கும் அரசுப்பள்ளி நிர்வாகத்துக்கும் என்ன தொடர்புன்றத பத்தியும் விரிவா பார்த்தோம் இல்லையா? இந்த காணொலியில இந்த குழு உறுப்பினர்கள் 24 பேர் யார் யார் என்ற பட்டியலை ஒரு தடவை விளக்கமா பார்த்துடலாம், பல முக்கிய தகவல்களோட. சரி, இதெல்லாம் நாங்க ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டா, இன்னைக்கோ நாளைக்கோ ஒரு பள்ளியை நிர்வாகம் பண்ண போற உங்களுக்கு அந்த நிர்வாக குழுல யார் யாரெல்லாம் உறுப்பினரா ஆக முடியுன்ற பட்டியலை பத்தி தெரிஞ்சிருப்பது அவசியம் இல்லையா? கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். வாங்க பார்ப்போம். முதல்ல பெற்றோர் பகுதி. இந்த 18 பெற்றோர்கள்ல இருந்து ஒரு பெற்றோர் இந்த குழுவுக்கு தலைவரா இருக்கணும். அது இந்த 18 பேர்ல யாரா வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனா பெண்களுக்கு முன்னுரிமை. பெண்களுக்கு முன்னுரிமைன்னு சொன்னாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த குழுவோட தலைவரா ஒரு பெண் தான் இருக்கணுன்றத நினைவுல வச்சுங்க. அடுத்து ஒரு பெற்றோர் துணைத் தலைவரா இருக்கணும். அது யாருன்னா, அந்த பள்ளியில படிக்கிற சிறப்பு தேவையுடைய குழந்தையின் பெற்றோர், அந்த பள்ளியில படிக்கிற மாணவர்களோட பெற்றோர்களான தூய்மை பணியாளர்கள், பட்டியலின பழங்குடியின குழந்தையின் பெற்றோர், அந்த பள்ளியில படிக்கிற மாணவர்களின் பெற்றோர்களான HIV தொற்றால் பாதிக்கப்பட்ட பெற்றோர், அந்த பள்ளியில படிக்கும் மாணவர்களின் காப்பாளர்களான திருநர்கள், அந்த பள்ளியில படிக்கிற திருநர் மாணவரின் பெற்றோர் என இவங்கள ஒருத்தர் இந்த குழுவுக்கு துணைத் தலைவரா இருக்கணும். சரி, அது என்ன சிறப்பு தேவையுடைய குழந்தையின் பெற்றோர்? உடலியக்க குறைபாடு, செவித்திறன் குறைபாடு, ஆட்டிசம் குறைபாடு என 21 வகையான மாற்றுத்திறன் குழந்தைகளை சிறப்பு தேவையுடைய குழந்தைகள் அல்லது சிறப்பு குழந்தைகள் என அரசு வரையறுத்திருக்கு. இதை பத்தி விரிவா பிறகு பார்க்கலாம். அடுத்து 12 பெற்றோர்கள் உறுப்பினர்களா இருக்கணும். இதுல குறைந்தது 7 பேர் பெண்களா இருக்கணும். அதில் பட்டியல் வகுப்பினர், பழங்குடி வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட போன்ற வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிரிவை சேர்ந்த குழந்தைகளின் பெற்றோர்களும், நலிவடைந்த ஏழை பெற்றோர்கள் மற்றும் பிற பெற்றோர்கள் என அனைவரும் அவங்கவங்க எண்ணிக்கைக்கேற்ப தகுந்த விகிதாச்சார முறைப்படி பிரதிநிதித்துவம் இருக்கும் வகையில இந்த குழுல இடம்பெறணும்.
அதென்ன நலிவடைந்த பிரிவை சேர்ந்த குழந்தை? நலிவடைந்த பிரிவை சேர்ந்த குழந்தை என்பது 8/11/2011 அன்று வெளியிடப்பட்ட பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த அரசாணை எண் 174 படி 2 லட்சத்துக்கும் குறைவான ஆண்டு வருமானம் உள்ள பெற்றோர்கள் அல்லது காப்பாளர்களின் குழந்தைகளை குறிக்கும். இதுல மிக முக்கிய விடயம், இந்த நலிவடைந்த பெற்றோர் என்பது ஒன்றிய அரசு சொல்ற EWS எனப்படும் முன்னேறிய வகுப்பில் உள்ள நலிவடைந்த பெற்றோரை குறிப்பதல்ல. இது அனைத்து பிரிவிலும் உள்ள நலிவடைந்த பெற்றோரை குறிக்கும். அடுத்து ஒரு பெற்றோர் உறுப்பினர், இவர் சுய உதவிக் குழுவை சேர்ந்த பெற்றோரா இருக்கணும், அவரும் பெண். மீதி 3 பேர் முன்னாள் மாணவர்களான பெற்றோர்கள். இவங்க அந்த பள்ளியில படிக்கிற குழந்தைகளின் பெற்றோர்களாகவோ அல்லது காப்பாளர்களாகவோ இருக்கும் முன்னாள் அரசு பள்ளி மாணவர்கள். இதுல 2 பேர் பெண்களா இருக்கணும். சரி, இப்போ ஒரு கேள்வி. இந்த முன்னாள் மாணவர்களான பெற்றோருங்கிறது யாரு? அவங்களுக்கான வரையறை என்ன? இந்த முன்னாள் மாணவர்களான பெற்றோர்கள் 3 பேரை பொறுத்தவரை முதல்ல அவங்க அந்த பள்ளியில் படிக்கும் குழந்தைகளின் பெற்றோர்களாகவோ அல்லது காப்பாளர்களாகவோ இருக்கணும். அடுத்து குறைஞ்சது 2 ஆண்டுகளாவது அரசு பள்ளியில படிச்சவங்களா இருக்கணும். ஆனா அதே அரசு பள்ளியில படிச்சிருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. அதே பள்ளியில படிச்சவங்களாவும் இருக்கலாம், இல்ல தமிழ்நாட்டுல இருக்க ஏதாவது ஒரு அரசு பள்ளியில படிச்சவங்களா இருந்தாலும் போதும். இதுதான் அவங்களுக்கான வரையறை. இதுதான் 18 பெற்றோர்கள் கொண்ட பெற்றோர் பகுதி. பெற்றோர் பகுதியை பொறுத்த வரைக்கும் இன்னும் சில விதிகளை, சில விடயங்களை நாம கவனத்துல வச்சுக்கணும். முதல் விடயம், துணைத் தலைவரை பொறுத்த வரைக்கும் இவங்கள யாராவது ஒருத்தர் துணைத் தலைவரா இருக்கணும்னு சொன்ன இல்லையா? ஒருவேளை துணைத் தலைவரா சிறப்பு தேவையுடைய குழந்தையின் பெற்றோர் இல்லாம மத்தவங்கள ஒருத்தரை தேர்ந்தெடுத்தா இந்த குழுல சிறப்பு தேவையுடைய குழந்தையின் பெற்றோருக்கு வாய்ப்பே இல்லாம போயிடும் இல்லையா? ஒரு பள்ளியில படிக்கிற சிறப்பு குழந்தைகளின் நலன்கள் அந்த பள்ளியில உறுதி செய்ய அவர்களின் குரல்கள் ஓங்கி ஒலிக்கும் வகையில அவங்களோட சிக்கல்களை நன்குணர்ந்த அவங்க பெற்றோர்கள்ல ஒருத்தராவது இந்த குழுல இருப்பது அவசியம் இல்லையா? எனவே ஒருவேளை துணைத் தலைவரா மற்ற வகையை சேர்ந்தவங்களை தேர்ந்தெடுத்தா இந்த குழுல மீதி இருக்க 17 பெற்றோர் உறுப்பினர்கள்ல ஒருத்தராவது சிறப்பு குழந்தையின் பெற்றோரா தேர்ந்தெடுக்கணும். அடுத்த விடயம், ஒருவேளை ஒரு பள்ளியில சிறப்பு குழந்தைகளே இல்லைன்னு வச்சுப்போம். அப்ப துணைத் தலைவரா மத்த 4 வகையில ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும் இல்லையா? இதுலயும் ஒரு விடயம் இருக்கு. அப்படி ஒரு பள்ளியில சிறப்பு குழந்தைகளே இல்லாத காரணத்தால பட்டியல் வகுப்பு அல்லது பழங்குடி வகுப்பை சேர்ந்த ஒரு பெற்றோரை துணைத் தலைவரா தேர்ந்தெடுக்கிறதா இருந்தா மீதி இருக்க 17 பெற்றோர் உறுப்பினர்கள்ல ஒருத்தராவது அந்த பள்ளியில படிக்கிற மாணவர்களோட பெற்றோர்களான தூய்மை பணியாளர்கள் அல்லது பெற்றோர்களான HIV நோயாளிகள் அல்லது மாணவர்களின் காப்பாளர்களான திருநர்கள் அல்லது திருநர் மாணவரின் பெற்றோர் என இவங்கள ஒருத்தரையாவது ஒரு உறுப்பினரா தேர்ந்தெடுக்கணும்.
ஏன்னா பட்டியல் வகுப்பு பழங்குடி வகுப்பை சேர்ந்த பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கான விகிதாச்சாரப்படி எப்படியும் இந்த குழுல இன்னும் சில பேர் இருப்பாங்க. எனவே அவங்கள ஒருத்தரை துணைத் தலைவரா தேர்ந்தெடுத்தா மற்ற வகை பெற்றோர்ல ஒருத்தருக்கு கூட இந்த குழுல உறுப்பினரா இடம்பெற வாய்ப்பே இல்லாம போயிடும் இல்லையா? அதுக்காக தான் இந்த விதி. மொத்தத்தில் இந்த குழுல அந்த பள்ளியில படிக்கிற அனைத்து தரப்பு குழந்தைகளின் பெற்றோர்களுக்கும் அனைத்து சமுதாய குழந்தைகளின் பெற்றோர்களுக்கும் உரிய பிரதிநிதித்துவம் இருக்கணும். அப்பதான் அனைத்து தரப்பு குழந்தைகளின் உரிமைகளையும் பாதுகாக்கும் குழுவாக இந்த குழு இருப்பதை உறுதி செய்ய முடியும். சரி, இத்தோட பெற்றோர் பகுதி முடிஞ்சு. அடுத்து பிறர் பகுதி. இந்த பகுதியில இருக்க 6 பேர்ல நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 ஆசிரியர் உறுப்பினர்கள், அவங்கள ஒருத்தர் தலைமை ஆசிரியர், மேலும் ஒரு ஆசிரியர் உறுப்பினர். இதுலயும் ஒருத்தராவது கண்டிப்பாக பெண். இதுல நாம கவனத்துல வச்சுக்க வேண்டிய மிக முக்கிய விடயம் என்னன்னா, இந்த குழுவை பொறுத்தவரை தலைமை ஆசிரியரோட பங்கு 2 விதத்துல இருக்கணும். ஒன்னு, மற்ற உறுப்பினர்களைப் போல அவரும் ஒரு உறுப்பினர். அவர் அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியர் என்பதால அந்த பள்ளியோட நிர்வாக குழு அவர் இல்லாம இருக்க முடியாது என்பதால அவர் வகிக்கும் பதவி வழி பொறுப்பின் காரணமாக இந்த குழுல உறுப்பினரா இருப்பார். அடுத்து கூட்ட அழைப்பாளர், அதாவது பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்திற்கு அனைத்து உறுப்பினர்களுக்கும் தகவல் அனுப்பி வரவழைக்கும் பணி. நல்லா கவனிச்சுங்க, மற்ற உறுப்பினர் போல இவரும் ஒரு உறுப்பினர் மற்றும் கூட்ட அழைப்பாளர், அவ்வளவுதான். அதை விட்டுட்டு பள்ளி நிர்வாகம் சார்ந்த முடிவுகள் எல்லாத்தையும் அவரே எடுத்துட்டு மத்தவங்களுக்கு அறிவிக்க கூடாது. பள்ளி நிர்வாகம் சார்ந்த எந்த விடயமானாலும் இந்த குழு தான் முடிவெடுக்கணும். அந்த முடிவை எப்படி எடுக்கணும்ன்றதெல்லாம் பிறகு பார்க்கலாம். சரி, தலைமை ஆசிரியர் இல்லாத நேரங்கள்ல கூட்டத்துக்கு அழைப்பு கொடுக்கறது யாரு? ஒரு பள்ளியில தலைமை ஆசிரியர் இல்லாத நேர்வுகள்ல அந்த பள்ளியோட மூத்த ஆசிரியர் பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தை கூட்டுற கூட்ட அழைப்பாளரா செயல்படுவார். அடுத்த 2 உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி மன்ற உறுப்பினர்கள்ல இருந்து 2 பேர் இந்த குழுல உறுப்பினரா இருக்கணும். அதிலும் ஒருவர் பெண். அடுத்து ஒரு உறுப்பினர் கல்வி ஆர்வலராகவோ அரசு சாரா அமைப்பினராகவோ அல்லது ஓய்வு பெற்ற ஆசிரியராகவோ இருக்கணும். இப்ப இல்லம் தேடி கல்வி திட்டம் நடைமுறையில இருக்கிறதால அந்த திட்டத்துல இணைஞ்சு சிறப்பாக செயல்படும் தன்னார்வலர்கள்ல ஒருத்தரை கல்வி ஆர்வலர் உறுப்பினரா தேர்ந்தெடுக்கணும். மீதி ஒரு உறுப்பினர் முன்னாள் மாணவரான உறுப்பினர். இவர் பெற்றோரா இருக்க வேண்டிய அவசியமில்லை, இருந்தாலும் தப்பில்லை. இப்ப இன்னொரு கேள்வி, இந்த முன்னாள் மாணவர் உறுப்பினர் யாரா இருக்கணும்? இவருக்கான வரையறை என்ன?
முதல்ல அவரு அதே அரசு பள்ளியில குறைஞ்சபட்சம் 2 ஆண்டுகளாவது படித்த முன்னாள் மாணவரா இருக்கணும். அடுத்து அவர் அந்த பள்ளி அமைந்திருக்கும் குடியிருப்பு பகுதியில வசிப்பவரா இருக்கணும். அதாவது அதே ஊர்ல, பெருநகரங்களை பொறுத்தவரை அதே பகுதியில வசிப்பவரா இருக்கணும். மேலும் குறைஞ்சபட்சம் 8ஆம் வகுப்பு வரை படிச்சவரா இருக்கணும். இதுல பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கணும். அந்த முன்னாள் மாணவர் பெண்ணாகவோ ஆணாகவோ திருநராகவோ இருக்கலாம். இதுல இன்னொரு முக்கிய விடயம், உள்ளாட்சி உறுப்பினர்கள் உள்ளூர் கல்வியாளர்களை தேர்வு செய்யும் போது அந்த பள்ளியோட முன்னாள் மாணவர்கள் யாராவது இருந்தா அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். இதுதான் அந்த 24 பேர் பட்டியல். இந்த குழுல கண்டிப்பா குறைந்தது 50 விழுக்காடு பெண்கள் இருக்கணும். இந்த குழுதான் அந்த பள்ளி முழுக்க மேலாண்மை செய்யணும். இன்னொரு விடயம், ஒரு பள்ளியில மாணவர் எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருந்தா அந்த பள்ளிக்கான பள்ளி மேலாண்மை குழுல பெற்றோர் எண்ணிக்கையை சூழலுக்கேற்ப குறைச்சிக்கலாம். ஆனா அப்படி குறைக்கும் போதும் சட்டப்படி 75 விழுக்காடு பெற்றோர் உறுப்பினர்கள் இருப்பதை உறுதி செய்யணும். அதே போல இந்த குழுவை ஒவ்வொரு 2 ஆண்டுக்கும் ஒரு முறை புதிதாக மாற்றி அமைக்கணும். அதாவது புதிய குழுவை தேர்ந்தெடுக்கணும். கடைசியா 2024 ஆகஸ்ட் மாதம் தேர்தல் நடத்தி இந்த குழுவை தேர்ந்தெடுத்தாங்க. இதை பத்தி பிறகு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த 21 வகையான சிறப்பு தேவையுடைய குழந்தைகள் பட்டியலை முழுசா ஒரு தடவை பார்த்துடலாமா? ஏன்னா எதிர்காலத்துல ஒரு அரசு பள்ளியை நிர்வாகம் பண்ண போற உங்களுக்கு என்னென்ன வகையான சிறப்பு தேவையுடைய குழந்தைகள் அந்த பள்ளியில படிக்க வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சிருக்கிறது அவசியம் இல்லையா? அந்த காணொலிக்கான இணைப்பை மேல வலப்புற ஓரத்துல கொடுத்திருக்கோம். கீழே விளக்க பகுதியிலும், அதாவது டிஸ்கிரிப்ஷன்லயும் இருக்கு. உடனே போய் அந்த காணொலியும் பாருங்க. மக்கள் திரையில் வரும் காணொலிகள் அனைத்தும் மக்களுடையது, உங்களுடையது. எனவே இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தா, மக்களுக்கு போய் சேரணும்னு நீங்க நினைத்தா உடனே டவுன்லோட் பண்ணுங்க. உங்க ஃபேஸ்புக்ல போடுங்க, யூடியூப் இருந்தா அதில் போடுங்க, வாட்ஸ்அப், இன்ஸ்டா, டெலிகிராம், ஷார்ட்ஸ், X என எதில் வேண்டுமானாலும் பதிவேற்றுங்க. அனைவருக்கும் கொண்டு சேருங்க. இதை நீங்கள் முழுமையாகவும் பயன்படுத்தலாம், பகுதிகளாக வெட்டியும் பயன்படுத்தலாம். அனைத்து யூடியூப் சேனல்களும் எந்தவித தயக்கமும் இல்லாமல் உங்கள் காணொலிகளைப் போல முழு உரிமையுடன் இந்த காணொலிகளை நீங்கள் பயன்படுத்தலாம். இதை நீங்கள் உங்கள் பக்கத்தில் பதிவிட்டால் அது எங்களுக்கு செய்யும் உதவி அவ்வளவே. தகவல்கள் போய் சேரட்டும். நன்றி.